திண்டுக்கல் மாவட்டத்தைச் சார்ந்த ஒட்டன்சத்திரம் நகராட்சி, இரண்டு பேரூராட்சிகள் மற்றும் ஏழு ஊராட்சி ஒன்றியங்களில் உள்ள சுமார் ஆயிரத்தி நானூற்றி இருபத்தி ரெண்டு ஊரக குடியிருப்புகளுக்கு சுமார் ஆயிரத்தி முன்னூற்றி அறுபத்தெட்டு கோடி மதிப்பீட்டிலான காவேரி கூட்டு குடிநீர் திட்டத்தின் முடிவுற்ற முதற்கட்ட திட்டப்பணிகளை நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை அமைச்சர் கே என் நேரு, ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் ஐ பெரியசாமி, உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் சக்கரபாணி ஆகியோர் பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக திறந்து வைத்தனர். காவேரி ஆற்றினை நீர் ஆதாரமாக கொண்ட கூட்டு குடிநீர் திட்டத்திற்கு சுமார் நாலாயிரத்தி நூற்றி எண்பத்தி ஏழு கோடிக்கு Jal Jeevan Mission Amrut two point zero மற்றும் மாநில அரசு ஆகிய நிதியின் கீழ் பெறப்பட்டு இத்திட்டமானது செயல்படுத்தப்பட்டுள்ளது. புதிதாக அமைக்கப்பட்ட மற்றும் ஏற்கனவே பயன்பாட்டில் உள்ள பகிர்மான குழாய்கள் வழியாக வீட்டு இணைப்புகள் மூலம் திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள பதினோரு லட்சத்தி இருபத்தெட்டாயிரம் மக்கள் பயன்பெறுவார்கள். இத்திட்டத்தின் முதற்கட்டமாக நிறைவு பெற்றுள்ள பணிகள் பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக திறந்து வைக்கப்பட்டுள்ளதாக தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரிய மேலாண்மை இயக்குனர் சமீரன் தெரிவித்துள்ளார். திண்டுக்கல் மாநகராட்சிக்குட்பட்ட பகுதியைச் சேர்ந்த இருநூத்தி அறுபத்தி ஒன்பது பயனாளிகளுக்கு இலவச வீட்டுமனை பட்டாக்களை ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் ஐ பெரியசாமி வழங்கினார். மேலும் குடைப்பாறைப்பட்டி பேருந்து நிறுத்தத்தில் பாராளுமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து சுமார் ஒன்பது புள்ளி ஐம்பது லட்சம் மதிப்பீட்டில் புதிதாக அமைக்கப்பட்ட உயர்கோபுர மின்விளக்கையும் பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக திறந்து வைத்தார். ஒட்டன்சத்திரம் நகராட்சியில் நடைபெற்ற பல்வேறு அரசு விழாக்களில் உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் சக்கரபாணி கலந்து கொண்டு சுமார் மூணு கோடியே எழுபது லட்சம் மதிப்பிலான புதிய திட்டப்பணிகளுக்கு அடிக்கல் நாட்டினார். மேலும் சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியின் கீழ் கட்டப்பட்ட பயணிகள் நிழற்குடை மற்றும் கழிவுநீர் நீரேற்று நிலையம் உள்ளிட்ட எழுபத்தி ரெண்டு லட்சம் மதிப்பிலான முடிவுற்ற பணிகளை பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக அவர் திறந்து வைத்தார். தமிழ்நாடு சட்டமன்ற பொதுத் தேர்தல் நடைபெறுவதை முன்னிட்டு இந்திய தேர்தல் ஆணையம் முன்னேற்பாடு பணிகளை மேற்கொண்டு வருகிறது. இதன் தொடர்ச்சியாக திண்டுக்கல் மாவட்டத்தில் பொதுமக்கள் மற்றும் வாக்காளர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் மாவட்ட தேர்தல் நடத்தும் அலுவலர் மற்றும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பொதுமக்கள் மற்றும் வாக்காளர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் செயல்முறை விளக்கத்திற்காக வைக்கப்பட்டுள்ளது. திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள அனைத்து வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகங்களிலும் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் செயல்முறை விளக்கத்திற்காக வைக்கப்பட்டுள்ளது. திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள ஏழு சட்டமன்ற தொகுதிகளிலும் பொதுமக்கள் மற்றும் வாக்காளர்களுக்கு மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் விளம்பர வாகனங்கள் மூலம் பொதுமக்கள் கூடும் இடங்களில் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு வருகின்றது என்றும், வாக்காளர் பொதுமக்கள் இவ்வாய்ப்பினை பயன்படுத்தி மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களை எவ்வாறு கையாள வேண்டும் என்பது குறித்து தெரிந்து கொள்ளுமாறு மாவட்ட ஆட்சித்தலைவர் சரவணன் தெரிவித்துள்ளார். இயக்குநரகம் வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சித்துறை சார்பாக மண்டல அளவிலான தொழில் பழகுனர் சேர்க்கை முகாமானது அரசினர் தொழிற்பயிற்சி நிலையம் மதுரை வளாகத்தில் வருகின்ற பத்தொன்பதாம் தேதி புதன்கிழமை அன்று காலை ஒன்பது மணி முதல் ஐந்து மணி வரை நடைபெற உள்ளது.
இந்த முகாமில் மதுரை மண்டலத்தில் உள்ள அரசு மற்றும் தனியார் தொழில் நிறுவனங்கள் கலந்து கொண்டு தங்களுக்கு தேவையான தொழில் பிரிவுகளில் தொழில் பழகுனர் பயிற்சி வழங்க பயிற்சியாளர்களை தேர்வு செய்ய உள்ளனர். இதில் எட்டாம் வகுப்பு, பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ, டிகிரி படித்த ஆண் பெண் இருபாலரும் கலந்து கொண்டு பயனடையுமாறு மாவட்ட ஆட்சித்தலைவர் சரவணன் கேட்டுக்கொண்டுள்ளார். தமிழ்நாடு ஆதிதிராவிடர் வீட்டு வசதி மற்றும் மேம்பாட்டுக் கழகம் நிறுவனமானது ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியின இளைஞர்களுக்காக பல்வேறு அடிப்படையிலான பயிற்சி திட்டங்களை வழங்கி வருகிறது. அதன் தொடர்ச்சியாக ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியின இளைஞர்களுக்கு திறன் மற்றும் வேலைவாய்ப்பு பயிற்சிகள் வழங்கப்பட உள்ளது. தற்பொழுது தாட்கோ சென்னையில் உள்ள தனியார் நிறுவனத்துடன் இணைந்து இளைஞர்களுக்கு உலகத்தர உணவு சேவை மற்றும் சூழியல் சுற்றுலா திறன் பயிற்சி, உயர் தொழில்நுட்ப ஏஐ பயிற்சி, மேலாண்மை திறன் பயிற்சி, அழகுக்கலை மற்றும் சிகை அலங்கார மேலாண்மை திறன் ஆகிய பயிற்சிகள் வழங்கப்பட உள்ளது. இப்பயிற்சியில் சேர ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியின இனத்தை சார்ந்தவர்களாகவும் பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றவராகவும் இருக்க வேண்டும். இப்பயிற்சியினை முழுமையாக முடிக்கும் இளைஞர்களுக்கு சான்றிதழ் மற்றும் வேலைவாய்ப்பிற்காக வழிவகை செய்யப்படும் என்றும் குடும்ப ஆண்டு வருமானம் மூன்று லட்சத்திற்குள் இருக்க வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளனர். இப்பயிற்சிக்கான கால அளவு மூன்று மாதங்கள் என்றும் சென்னையில் உள்ள விடுதியில் தங்கி படிக்கும் வசதி மற்றும் உணவுக்கான செலவினம் தாட்கோ மூலமே வழங்கப்படும் என்றும் இப்பயிற்சியில் சேருவதற்காக தாட்கோ இணையதளமான W W W dot தாட்கோ dot com என்ற முகவரியில் பதிவு செய்யலாம் என மாவட்ட ஆட்சித்தலைவர் சரவணன் தெரிவித்துள்ளார்.